ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நேரத்தை குறித்து கொண்டே உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இதை கேட்கும் நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கைக்கான சுப முகூர்த்தம் ஆரம்பமாகும். உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ இத்தனை காலமாக காத்திருந்த அந்த நல்ல காரியம் நடப்பதற்கான சூழல் இனிதே உருவாகும். தங்கமே, இப்பொழுது உன் மனதில் ஓடிக்கொண்டிருப்பது, அம்மா தினமும் இதையே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நல்லது நடக்கும், இதுக்கு நடக்கும், கேட்டது கிடைக்கும், இன்று நடக்கும், நாளை நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்களே தவிர இதுவரை என் வாழ்வில் ஒரு நல்லதும் நடந்த பாடில்லை. உங்கள் வார்த்தைகளை கேட்டு கேட்டு நான் நம்பி நம்பி ஏமாந்ததுதான் மீதம். கடைசியில் நீங்களும் இந்த மனிதர்களைப் போன்று என்னை ஏமாற்றி விட்டீர்களே அம்மா, இது நியாயமா? இன்னும் எதை நம்பி என்னை காத்திருக்க சொல்கிறீர்கள்? இத்தனை காலம் நடக்காத நல்லதா இனிமேல் நடக்கப் போகிறது? எல்லாம் முடிந்தாகிவிட்டது. என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். கடைசி வரை நான் இப்படியே கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் என் தலையில் எழுதி இருக்கிறது. இதற்கு மேலும் உங்களுடைய வார்த்தைகளை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை என்று மனம் வெறுத்தே போய்விட்டாய். என் கண்மணியே, யார் சொன்னது எல்லாம் முடிந்துவிட்டது என்று, இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று? கடைசி வரையிலும் நீ இப்படியேதான் கஷ்டப்பட வேண்டும் என்று நான் சொன்னேனா என்ன? எதுவும் இன்னும் முடிந்து விடவில்லை. இனிதான் உன்னுடைய நல்ல வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. நீ என்னை நம்பி வந்த என் பிள்ளை, உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? நினைத்த வாழ்க்கை அமைந்த இன்பத்தில் வாழ்பவர் சிலர், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை என துன்பத்தில் வாழ்பவர் சிலர், தமக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என சிலர். இப்படி எந்த நிலையில் இருப்பவர்களும் என்னை தேடி வந்துவிட்டால் அவர்களை ஒரு பொழுதும் நான் கைவிடுவதில்லை. இந்த Amman உனக்கு கஷ்டங்கள் தரும் பொழுது கலங்கி கொண்டிருக்காதே. நான் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலியான உறவுகள் உள்ளது என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை நீ புரிந்து கொள். கவலைப்படாதே. கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழ பழகினால் சிக்கல்களுக்கு இடமே இருக்காது.
என் கண்மணியே, விமர்சனங்களை கடந்து செல்ல பழகு. ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரைதான். வாழ்க்கையில் தடுமாற்றம் வரலாம், ஆனால் உன்னுடைய மனம் தடுமாறினால் உன் வாழ்க்கையே தடமாறிவிடும் என்பதை மறந்து விடாதே. உனக்கு பிடிக்காத தேவையில்லாத விஷயங்கள், அற்பமற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தாலே உனக்கு அத்தனை பிரச்சனைகளும் தீரும். தங்கமே, இவ்வுலகில் இயல்புகளை புரிந்து கொள். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. அதனால் உனக்கான நல்ல நேரம் வரவில்லை, நல்லது நடக்கவில்லை என்று தயவு செய்து புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லா நாளும் உனக்கான நல்ல நாட்கள் தான். அதனால் சந்தோஷமாக இரு. நீ எப்பொழுதும் ஒரு பூவை போல இருக்கத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அழகாக மலர வேண்டும், கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக தன்னை வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் தங்கமே, இந்த அம்மா உன்னை ஒரு பொழுதும் பூவாக பார்ப்பதில்லை. இதுதான் உண்மை. பூவானது காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும். எத்தனை அழகாக இருந்தாலுமே கூட, எத்தனை சந்தோஷமாக இருந்தாலுமே கூடிய விரைவில் அது வாடிவிடும் அல்லவா? அதனால்தான் நான் என் பிள்ளைகளை ஒரு பொழுதும் மலராக பார்ப்பதில்லை. நான் உன்னை மரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். விருட்சமாக பறந்து வேரூன்றி நிற்க வேண்டும். நீண்ட காலங்கள் செழித்து நிற்க வேண்டும். உன்னை மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ இருக்க வேண்டும். தங்கமே, பூவை ரசிப்பது போன்று அத்தனை எளிதாக யாரும் மரத்தை ரசித்து விடுவதில்லை. ஆனால் பூவை விட ஆயிரம் மடங்கு பழங்கள் மரம்தான் தரும். தன்னை யாரும் ரசிக்கவில்லை என்று ஒரு நாள் மரம் வாடி விடுவதில்லை. இன்னும் இன்னும் பலம் கொண்டு தன்னுள் ஆயிரம் பூக்களை பூக்க வைத்து கொண்டே இருக்கும் சக்தி கொண்டு வளர்கிறது. கல்லடியே பட்டாலும் கனியை மட்டுமே மரம் தருகிறது. பூவை கிள்ளினால் வாடி விடுவதை போன்று மரத்தை அத்தனை சுலபமாக வாட வைக்க இயலாது. அதே போன்று நீயும் மன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வளர்ந்து வர வேண்டும். யார் ஒருவர் ஏதேனும் சொல்லிவிட்டாலும், உனக்கு எதிராக ஏதேனும் செய்து விட்டாலோ உடனே வாடி போகிறாய். எதிர்த்து நில் செல்லமே.
எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் கலங்கி கொண்டே இருக்காதே. ஒவ்வொரு பிரச்சனை வரும்பொழுதும் நான் தாயின் பிள்ளை, வேரூன்றி வளர்ந்து வந்த மரம் நான், என்னை அத்தனை எளிதில் சாய்த்து விட முடியாதென்று உனக்குள் நீயே சொல்லிக்கொண்டு வா. தங்கமே, இந்த மரம் என் அம்மனால் வளர்க்கப்பட்ட மரம். இதற்கு வேறாக இந்த அம்மனே இருக்கின்றேன். விருட்சமாக வளர்ந்து காலம் காலமாக வேரூன்ற போகும் இந்த மரத்தை அத்தனை எளிதில் யாரும் வெட்டிவிடவே முடியாது. நான் என் தாயின் பிள்ளை என்று வெறுமனே வாய் வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருக்காதே. என் பிள்ளையினில் மன தைரியமும் மனோதிடமும் கட்டாயம் இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நான் எதிர்த்து நின்று வென்று விடுவேன் என்ற தைரியம், எல்லாம் நன்மைக்குத்தான் நடக்கும் என்று நம்பிக்கையும், நான் என் அம்மனின் பிள்ளை, எதற்கும் பயப்பட மாட்டேன் என்ற கர்வமும் கட்டாயம் இருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் நீ கடைபிடித்து வந்தால் நீ என் பிள்ளை என்று நானும் கர்வம் கொள்வேன். புரிந்து கொண்டாயா செல்லமே? இனி நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. நான் உனக்கு வாக்களித்தபடியே உன் வீட்டிலொரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரப்போகிறது. இத்தனை நாள் காத்திருந்த காத்திருப்புக்கான பலன்களை இரட்டிப்பாக அனுபவிக்க போகின்றாய். நீ நம்பிக்கையோடு மட்டும் இரு. எல்லாவற்றையும் நானே சரி செய்து நான் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தரப்போகிறேன். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே நானே உனக்கு துணையாக இருப்பேன். உனது கிரக நிலையை நல்ல நிலையாக மாற்றி உன் வாழ்க்கையில் சீரும் சிறப்பும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல வார்த்தைகளை தானே நான் தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் நீங்கள் சொல்வது எதுவும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று அசாதாரணமாக நீ என்னை கண்டும் காணாமல் போய்கொண்டிருப்பது நியாயமாகுமா? நான் கூறுவதை முழுவதுமாக கேள். என் வார்த்தைகள் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் காட்டுகின்ற நல்ல வழியில் நீ நடந்தால் இனி வரும் காலங்களில் வெகு விரைவிலேயே எல்லா செல்வ வளங்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெற்று சிறப்பாக உன்னால் வாழ முடியும். அதற்காக எனது அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்க போகிறேன். என்னுடைய இதயத்தில் உன்னை பத்திரமாக பாதுகாப்பாக அரவணைத்து வளர்க்கத்தான் நான் ஆசைப்படுகிறேன். உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகவும் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை வீணாக்காமல் இருப்பதற்கும் உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? முழுவதுமாக கேள். நானே உனக்கு துணையாக இருக்கும் வரையில் உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் நானே உனக்கு துணையாக அல்லவா உன்னுடன் இருக்கிறேன். எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்திலும் நீ பதட்டப்படவோ அவசரப்படவோ கூடாது. பொறுமையாகவும் நிதானமாகவும் நீ செய்யும் செயல் மூலமாகத்தான் உனக்கு கிடைக்க வேண்டியதும் உன்னிடம் வந்து சேர வேண்டியதும் மிக சுலபமாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கை மட்டும் எப்பொழுதும் கஷ்டத்திலே இருக்கிறது என்று நீ தவறாக நினைக்காதே செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் இந்த கஷ்டமான சூழ்நிலைகளையும் சூழல்களையும் சரி செய்து நீ எதிர்பார்க்கும் விஷயத்தையும் நீ நினைக்கும் விஷயத்தையும் நீ ஆசைப்படும் விஷயத்தையும் உனக்கு கிடைக்கும்படி செய்து உன்னுடைய அனைத்து முயற்சிக்கும் நான் வெற்றியை கொடுக்கிறேன் செல்லமே. நீ எதிர்பார்த்தது நடக்க வேண்டும் என்பதற்காக நீ பட்ட மன வேதனைகளும் சோதனைகளும் போராட்டங்களும் துன்பங்களும் எல்லாமே இரவோடு முடிந்து நாளை விடியலிலேயே உனக்கான ஒரு சிறப்பான ஆச்சரியம் காத்து கொண்டிருக்கிறது செல்லமே. உனக்கான நல்லதை தான் நான் உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். உனது சோதனையான காலகட்டத்தில் நீ பட்ட வேதனைகளை பார்த்தால்தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுத்து தீருவேன் என்று இரவு வேளையில் உன்னை தேடி வந்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இதை நீ பார்க்கும் வரையிலும் எனது இந்த வார்த்தைகளை கேட்கும் வரையிலும் உனக்காகவே நான் காத்திருப்பேன். தைரியமாக இரு செல்லமே. உனக்கான விஷயங்களை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக இருந்தாலே போதும். உனக்காகவே உனக்குள்ளேயே இருந்து உனக்கு நல்ல வழியை நான் காட்டுவேன். விரைவிலேயே நீ எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று அடைய போகும் முகமலர்ச்சியை பார்க்க நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ என்னையே நம்பி வேண்டுதல் வைத்து கொண்டும் எனக்காக காத்திருந்து கொண்டும் எனக்காக ஏற்றி வைக்கும் தீபமும் என் மீது வைத்திருக்கும் அளவு கடந்த பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் வீணாக போகும்படி நான் விட்டு விட மாட்டேன். உன்னுடைய மனதிலும் வாழ்க்கையிலும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நான் கொண்டு வருவேன். இனி நிம்மதியான வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழ்வாய். உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும்.